கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வாழ்க்கை ஒரு வட்டம் என்று அநேகர் கூறுவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை இப்படியாக சற்று யோசித்து பாருங்கள். சில பொழுதுபோக்கு பூங்காக்களில் ஜெயண்ட் வீல் என்று கூறுகிற ஒரு ராட்சத சக்கரத்தை ராட்டினத்தை வைத்திருப்பார்கள். ராட்சத சக்கர வடிவிலான ராட்டினத்தை வைத்திருப்பார்கள். இப்பொழுது சற்று யோசித்து பாருங்கள், அந்த ராட்சத சக்கரம் அப்படியே முழுவதுமாய் பூமிக்குள் இருக்கிறது. ஒரு சிறு நுனி பகுதி மாத்திரம் பூமியின் மேல் நமக்கு தெரிகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆம், நம்முடைய வாழ்க்கையும் அந்த வாழ்க்கை அந்த ராட்சத சக்கரத்தில் பயணிப்பது போலதான் இருக்கிறது. இந்த பூமியின் மேல் தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நாம் பிறக்கிறோம். அப்படியே இளமை, வாலிபம், அப்படியே முதுமை வந்து அதே மண்ணில் நாம் மறுபடியுமாய் நாம் இந்த பூமியை விட்டு கடந்து சென்று மறு உலகத்திற்கு நாம் போக போகிறோம். ஆம், இந்த ராட்சத சக்கரத்திலே நாம் மேலே பூமியின் மேலே பயணிக்கும் இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? அதை குறித்து தான் வே வேதம் யோபு பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இப்படியாக கூறுகிறது. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் மிகுந்தவனுமாய் இருக்கிறான் என்று அது குறிப்பிடுகின்றது. ஆம், இந்த பூமியிலே ஒவ்வொரு மனிதரையும் நாம் கேட்டோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு உபத்திரவம் அவர்களுக்கு இந்த பூமியில் வருகிறது. ஆம், அவர் ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு உபத்திரவம் இருக்கிறது. ஆம், சமீபத்தில் கூட இந்தியாவின் ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான அம்பானி அவர்களின் மகன் திருமணத்தின் போது அவர் கூறிய ஒரு வாழ்க்கை, நீங்கள் எல்லாரும் நினைப்பது போல என்னுடைய வாழ்க்கை ஒரு மலர் படுக்கைகளால் ஆனது அல்ல, அது முட்களால் குத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை என்று அவர் கூறுகிறார். கடந்த ஏழு ஆண்டுகளாக அப்படி முட்கள் நடுவிலே வாழ்ந்தது போல என்னுடைய வாழ்க்கை இருந்தது நோயின் நிமித்தம் என்று அவர் கூறி வேதனைப்பட்டதை கூட நாம் பார்க்கிறோம். ஆம், யாக்கோபு அநேக காரியங்களை போராடி மேற்கொண்டான். தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டு வெற்றி பெற்ற அந்த யாக்கோபு தன்னை எகிப்தின் அரசனுக்கு தன்னுடைய வயதான காலத்திலே அறிமுகப்படுத்தும் பொழுது அவர் நான் சஞ்சலம் மிகுந்தவன் என்று அவர் கூறுகிறார். என் வாழ்நாட்களை நான் சஞ்சலத்திலே தான் கழித்தேன் என்று அவர் கூறுவதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். ஆம், பாரபட்சம் இல்லாமல் இந்த பூமியில் அத்தனை பேரும் சஞ்சலம் மிகுந்தவர்களாகத்தான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்க போகிறது?
தேற்றப்பட போகிறார்கள். மறு உலகத்திற்கு அவர்கள் போகும் பொழுது ஒருவேளை இந்த பூமியில் இயேசு கிறிஸ்துவோடு ஒரு நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த மறு பூமியிலே அவர்கள் தேற்றப்படுவார்கள் தேற்றப்படுவார்கள் என்றுதான் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம், அப்படியான ஒரு சம்பவம் கூட இயேசு கிறிஸ்து கூறினதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம், அதை தான் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே இப்படியாக பார்க்கிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று வேதம் கூறுகிறது. அதாவது மலை பிரசங்கத்திலே இயேசு கூறும் பொழுது, இந்த பூமியிலே துயரப்பட்டு கொண்டிருக்கிற நீங்கள் மறு உலகத்திலேயே அதற்கு ஈடாக இல்லை, அதற்கும் அதிகமாக ஒரு சிறு பகுதியில் தான் இந்த பூமியின் மேலே நீங்கள் துயரப்படுகிறீர்கள். ஆனால் பெரும்பான்மையான வாழ்க்கை இன்னும் நீங்கள் காணவில்லை. அதிலே நீங்கள் ஆறுதல் அடைய போகிறீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆம், அப்படிதான் அவர் இந்த பூமியின் வாழ்க்கையை குறித்து ஐஸ்வர்யவான் லாசரு அந்த உவமையிலே நடப்பதையும் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் அந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. லாசரு என்ற ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யவான் இந்த பூமியிலே மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வீட்டின் வாசல் அருகே லாசரு என்ற ஒரு பிச்சைக்காரன் அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அந்த ஐஸ்வர்யவானுடைய மேஜையில் இருந்து சிதறி விழும் அந்த உணவு துணிக்கைகளை வைத்து தன்னுடைய பசியை ஆற்ற அவன் ஆசையாய் இருந்தானாம். அப்படி என்று சொன்னால் அவன் வயிறு திருப்தி அடையவே இல்லை. எப்பொழுதும் ஒரு தேவையில், பசியிலே, ஏக்கத்திலே, வருத்தத்திலே, சஞ்சலத்திலே அவன் வாடிக்கொண்டிருந்தான் இந்த பூமியில் வாழ்க்கையிலே. ஆனால் வேதம் அதோ கூறுகிறது, அந்த வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை அதோடு இந்த பூமியோடு அந்த வாழ்க்கையோடு முடியவில்லை என்று. ஒரு நாள் வந்தது, இருவரும் மரித்தார்கள். ஆம், மரித்த பொழுது அந்த மறு உலகத்திலேயே அப்படியே அந்த சூழ்நிலைகள் மாறுவதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆம், இந்த பருக்கள் நிறைந்த பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த லாசரு ஆபிரகாம் மடியிலே இயேசு கிறிஸ்து சொன்னது போல அவன் ஆறுதல் அடைகிறான், தேற்றப்பட்டுக் கொண்டிருப்பதை அந்த ஐஸ்வர்யவான் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த ஐஸ்வர்யவானுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? ஒரு சொட்டு தண்ணிக்காக இப்பொழுது இந்த பிச்சைக்காரனாய் வாழ்ந்த அந்த லாசருவை அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான், ஆபிரகாமை கேட்டுக்கொண்டிருக்கிறான். லாசரு விரலினால் தொட்டு ஒரு சொட்டு தண்ணீர் எனக்கு தரட்டும் என்று இப்பொழுது இந்த ஐஸ்வர்யவான் அந்த மறு உலகத்திலே பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கை எவ்வளவு எப்படியாக அந்த ஜெயிண்ட் வீலை போல, அந்த சுழல் சக்கரத்தை போல அது சுத்தி கொண்டிருக்கிறது, அந்த ராட்சத சக்கரத்தை போல அது சுத்தி கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. ஆம், ஆகவேதான் ஒருவேளை வாழ்க்கை ஒரு வட்டம் என்று என்று மனிதர்கள் கூறுகிறார்கள் போல. ஆம், இன்றும் கூட இந்த பூமியில் நீங்கள் இருக்கும் பொழுது மிக கவனமாக, ஜாக்கிரதையாக தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் அந்த மறு உலகத்தில் கூட நீங்கள் மிக பத்திரமாக அந்த வாழ்க்கை சக்கரத்திலே நீங்கள் பயணிக்க முடியும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாய் இருக்கும். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் கூறுகிறது. இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆனால் நாம் தேற்றப்படுகின்ற ஒரு காலமும் வரப்போகிறது. ஆகவே அந்த மிகப்பெரிய அந்த ராட்சத சக்கரத்தை போல நம்முடைய வாழ்க்கையை இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மறு வாழ்க்கையிலே தேற்றப்பட போகிறீர்கள் இயேசுவோடு கூட இருந்தால். ஆமென்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.